குடிக்கணுமே. சரி வாத்தியாரே, ஒற்றை நாடகத்துல பாரு, அந்த சத்திரத்துல போய் கல்லோட்ட சித்திரவள்ளி பார்த்தது ஒரு பாட்டு பாடுறாள், அந்த பாட்டு பாடு.
ஆ ஆ ஆ ஆமா, அப்படியா?
ஆ ஆ ஓட்டு.
சரி. ஒரு ஜனி பிரிஞ்ச மாது ஒரு ஜனி பிரிஞ்ச மாது போறாயோ இந்த சத்திரத்து பரிதவி திருக்கும் பெண்ணே எங்கு நான் பகிர்வதை கேளா என்ற சின்ன சிறு வயதிலே உனக்கு வந்த துயரம் என்ன? வறுமையா எனக்கு நீ எடுத்துரைத்தால் உன் துயர் அகற்றி வேணே என் பெண்ணரசே. அடி அண்ணன் போலே சத்திரத்தே எமாதேனி அரடி போலம்புறது, அடி அரடி புலம்புறது, அடி அரடி புலம்புறது, அடி அரிய தேறிய சொல்லும் பெண்ணே.
கூப்பிடுறாரு.
அடி இந்திராணி மேலையோ என் மாதேனி அவரோட தாரமணி. அடி ஊர்வ திரம்பை அடி, அடி ஊர்வ திரம்பை அடி, அடி உரைத்தால் அகனடி. பெண்ணே, ஒரு கந்தருட வள்ளியடி என் மாதேனி கமல சாரு சுரியாய்.
அடி வரின பசிங்கிலியே, அடி வரின பசிங்கிலியே, மனவருத்தாவது. அடி அன்னம் போல சத்தீரத்தில், அப்படி அன்னம் போல சத்தீரத்தில் அடி யாரடி போலம்புறது. கைலை டேய்,
ஆஹா,
அன்னம் போல சத்திரத்தில்
ஆ
சத்திரத்தில் ஆ
தனியா நின்னு புலம்பிக் கொண்டிருக்கின்றாயே,
சரி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த பெண்ணை பார்த்தால் ஊர்வசி ரம்பையோ, இந்திராணி மேனகையோ, கந்தரோட வள்ளியோ, கமல சரஸ்வதியோ, ஹரிச்சந்திரன் தேவியோ, இல்லை அனங்கன் மனைவியோ பார்ப்பதற்கு இவ்வளவு அழகா இருக்கின்றாயே, யார் பெண்ணே நீ?
ஆமா. யாரு ஓட்டு?
ஐயா ஐயா தனியாக இருந்த என்ன ஏ சாமி தான் அழைத்து கேட்பதாரே.
என்னையா?
ஐயா கேட்பது யார் தான் ஐயா, ஐயா கேட்பது யார் தான் ஐயா, இந்த கேடு கட்ட சத்திரத்தையே.
அப்படியா?
ஐயா எந்த ஊரு எந்த தேசம் ஏ சாமி நீ எங்கிருந்து எங்க போறே?
சொல்கிறேன். அடி வடக்கே வெகு தலைவே ஏமாதே நமட நாடு தீமை அடி.
வடநாடு சீமை.
ஆமா, ஒரு வடநாடு சீமை விட்டு அடி நாடு தீமை விட்டு நான் மதுரை நகர் போற நொடி.
மதுரைக்கு போறீங்க.
ஆமா
ஐயா மதுரை நகர் போறேன் என்று
தாயே பெண்ணே,
சாமி ஐயனே ஏன் சாமிக்கு வந்த விவரம் என்ன? மதுரைக்கு தான் போறாங்கிறாரு. இங்க என்னத்துக்கு வரணும்?
என்னத்துக்கு? அதாவது கள்ளவட்டனும் சித்திரவள்ளியும் சத்திரத்தில பார்த்து ஒருவருக்கு ஒருவர் யார் என்று கேட்டுக்கொள்வது, கேட்கக்கூடிய கட்டம் இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, இந்த இதா அப்படி சரி வாத்தியாரே, நாமளே பேசி கொண்டால்.
ஆமா. ஆ.